ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆற்காடு பேருந்து நிலையத்தில் அதிமுக சார்பில் நடைபெற்று வரும் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் சுற்றுப்பயண நிகழ்ச்சியில் தமிழக முன்னாள் முதல்வரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று உரையாற்றினார். இந்த நிகழ்வில் பங்கேற்க ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கு வருகை தந்த அவருக்கு மாவட்ட எல்லையான ரத்தினகிரியில் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட அதிமுக செயலாளர் எஸ் எம் சுகுமார் தலைமையில் நிர்வாகிகள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். சுமார் மூவாயிரத்திற்கும் அதிமுகவினர் நிர்வாகிகள் கூட்டத்தில் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி பேசியதாவது: அதிமுக யாருக்கும் அடிமையல்ல. கடந்த எம்பி தேர்தலிலும் பாஜகவோடு கூட்டணி. பதவிக்காகவும் அதிகாரத்திற்காகவும் அந்தர்பல்டி அடிப்பது திமுக. யார் காலை வேண்டுமானாலும் பிடிப்பார்கள். அதிமுக அப்படியல்ல.
போய் தட்டி இருக்குது. எது? ஈடி தட்டி இருக்குது. தட்டி இருக்குதுல்ல. உடனே ஸ்டாலின் எடப்பாடி பழனிசாமி உறவரின் வீட்டிலே ரெய்டு நடந்த காரணத்தினால பயந்து போய் பிஜேபியோட போய் சேர்ந்தானோ. ஏப்பா நாங்க எம்பியில சேர்ந்தோமா? ஒரு கிராமத்துல சொல்லுவாங்க, கேட்கிறீங்க என்னப்பா, கேட்பவர்கள் கேணையராக இருந்தா கேள்வர்களை நெய் வெடின்னு சொல்லுவாங்க. அப்படி மக்கள்லாம் ஒன்றும் புரியாத மாதிரி நினைச்சிட்டு இருக்காரு. ஏங்க எனக்கு சொந்தக்காரன் நிறைய இருக்கிறாங்க, அவர் தொழில் செய்யறாங்க நாற்பது ஐம்பது வருஷமா, அவர் வீட்டில் போய் ரெய்டு பண்ணா பயந்துக்கிட்டு போய் பிஜேபியில் சேர்ந்தாங்க. இதை தவிர்த்து வேற எதுவுமே சொல்ல முடியல. அவரு கீரல் இருந்த ரெக்கார்டு மாதிரி திருப்பி திருப்பி இதை ஏதாவது சொல்றாரு. திரு ஸ்டாலின் அவர்களே, அண்ணா திமுக ஆட்சியில குறைபாடு இருந்தா சொல்லுங்க, நாங்க பதில் சொல்ல தயார். அதை விட்டுட்டு இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியோட சேர்ந்தது காரணத்தை சொல்வது சரியல்ல. உங்களை இயலாமையை காட்டுகிறது, திறமையின்மையை காட்டுகிறது. ஒரு கட்சி தேர்தல் நேரத்தில் வெற்றி பெறுவதற்காக கூட்டணி வைப்போம். ஒரு கட்சிக்கு கொள்கை இருக்குது, அந்த கொள்கை இப்படிதாங்க நடப்போம். திமுக கொள்கை கிடையாது. கொள்கை இருக்குதா? அப்படி கொள்கை இருந்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு யாரோட கூட்டணி? பாரதிய ஜனதாவோட நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி. ரெண்டாயிரத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல் பாரதிய ஜனதாவோட கூட்டணி. அப்பெல்லாம் பாரதிய ஜனதா தப்புன்னு தெரியல. ஆட்சி அதிகாரம் கருணாநிதி குடும்பத்துக்கு வந்தா அவர் சந்தோஷமா இருப்பாங்க. ஆட்சி அதிகாரம் பறி போயிடும்னா ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லுவாங்க. அண்ணா திமுக அப்படி அல்ல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கை பிடிப்புள்ள கட்சி. எந்த சூழ்நிலையும் யாருக்கும் அடிமை இல்லை.
ஏ நாடாளுமன்ற தேர்தலில் நாங்க கூட்டணி வைக்கல. சட்டமன்ற தேர்தலில் மக்களோட திமுகவை அகற்ற வேண்டும், அது எங்களுடைய கருத்து. பாரதிய ஜனதா ஊழல் நிறைந்த திமுகவை அகற்ற வேண்டும், அவருடைய கருத்து. ரெண்டு கருத்து ரெண்டு கருத்து ஒத்து போச்சு. திமுக ஆட்சி அகற்ற வேண்டும், அதுக்காக கூட்டணி வச்சிருக்கிறோம்.